சீக்கிரமாக அழைத்து வா.
வந்ததாக வரும்படியாக
ஆ.
அம்மா, உன்னை வரும்படி உத்தரவு.
பெண்ணே மருதேவி.
நாதப்பணிந்து போற்றினே.
எல்லாரும் உடம்பு.
நாதப்பணிந்து போற்றினேன். உன் திருவடி மலர்களை வேதப்பணிந்து போற்றினேன். வேதாந்த முனை மறந்த நாதா செய்தி. வேதாந்த முனை மறந்த நாதா அழைத்த செய்தி. நீதான் என்னவென்று ஓதுவீர் எனக்கு.
பெண்ணே மருதேவி, பெண்ணே மருதேவி.
ஓ நாதா, இந்த தினத்தில் என்னை ஏன் அழைத்தீங்க என்னன்னு சொல்லுங்க.
ஆ, ஆ, ஆ. அடி பாதம் பணிந்த மங்கையே, சுகம்மை வாழ்வாய் பாதம் பணிந்த மங்கையே. அடி பெண்ணே மருதேவி, அந்த வேதம் தானே புகழ வேண்டியானை தோழாடிய, வேதம் தானே புகழ வேண்டியானை தோழாடிய, சீதாவாடிவையொற்ற தேவியே விடைதாராம்.
சொல்லும் நாதா.
சீதாவாடிவையொற்ற தேவியே விடைதாராம். அடி பெண்ணே மருதேவி, என்னுடைய வாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கும் என்னை பிரியாமல் நலவோடு மலவோடு வாழ்ந்திருப்பாய்.
சொல்லும் நாதா.
அதுவும் தவிர இந்த தினத்தில் உன்னை நான் எதற்கு அழைத்திருக்கேன் தெரியுமா? என்னுடைய தந்தை கற்பித்த வேத மந்திரங்களை இந்த தினத்தில் உச்சாடனம் செய்ய இருக்கின்றேன். உன்னிடம் இடைதாமலம் பெற்று செல்லலாம் என்று உன்னை வரவேற்றிருக்கின்றேன் பெண்ணே மருதேவி.
ஓ நாதா, விடையாரும் என்று கேட்கிறீர் எனது நாதா, விடையாரும் என்று கேட்கிறீர்.
தலையது சொல்ல நேரம் சாமி உண்டன் வார்த்தைக்கு. சொல்ல நேருமோ சாமி உண்டன் வார்த்தைக்கு. கடவழி சுகைப்படும் கடவுளை தியானம் செய்தால், கடவழி சுகப்படும் கடவுளை தியானம் செய்தால். கேளும் நாதா, என்ன வர வச்சுங்க, என்ன காரணம் ஏதென்று சொல்லவில்லை. திடீர்னு விடை தரனா நான் என்னத்த தர்றது?
அது பெண்ணே மருதேவி, அடி அந்த வேதங்கள் அல்லடி.
ஓய் ஓய் வந்துட்டேன்டா.
கண்மணியாலே அந்த வேதங்கள் அல்லடி.
இந்த கற்பூரம் போட்டு வை. டெல்லி. ஆமாமா, சீனிவாசன்.
அந்த வேதங்கள் அல்லடி.
டெல்லிக்கு ஒரு கற்பூரம் தானே? ஓடே.
கண்மணியாலே அந்த வேதங்கள் அல்லடி. என் தந்தை சுந்தரசேகர் வித்தையுடன் எனக்கு.
டெல்லி
என் தந்தை சுந்தரசேகர் வித்தையுடன் எனக்கு.
அதிகமா
என் தந்தை சுந்தரசேகர் வித்தையுடன் எனக்கு. உடன் கற்பித்த நரவண வேதம் செய்ய.
உங்க அப்பா வரும்போது போட்டியா?
மொத்த உடன் கற்பித்த நறுவன வேதம் செய்ய.
ஓய், அதுக்குள்ளே ஏத்தாதா?
பெண்ணே மருதேவி,
சொல்லும் நாதா.
வச்சுக்கிறேன்.
எனது தந்தை உன்னுடைய
ம்
டீ வரேன்.
மாமனார் சுந்தரசேகர் நயினார் எனக்கு கற்பித்த வேத மந்திரங்களை இன்றைய தினத்தில் பரிசோதிக்க
ம் கைத்து விடு.
வை.
எத்தனித்துள்ளேன். அதனால் உன்னிட விடைதாம்பலம் பெற்று செல்லலாம் என்ற வரவை பெண்ணே.
இந்த பக்கம் போடு, அந்த பக்கம் போடு, அந்த பக்கம் போடுறா.
ஐயோ நாதா, அதர்வானோ என்று சொல்ல கேட்டால் கேட்டபோது தாயற்ற சிறுபிள்ளையானே.
ஓய், டீ வந்துச்சா? டீயா?
ஒண்ணு பண்ணாதடா, அதான் பண்ணிட்டே. அப்பதான் நல்லா எரியும்.
ஐயவே திரேகமெல்லாம் நடுங்குதே, என்ன செய்வேன்? ஐயவே வேண்டாம் சாமி, அது செய்தால் பாவம் தானே.
தேவி, நான் சொன்ன
உன் தந்தை கற்றுக் கொடுத்த மந்திரத்தை நீ யார் மேல, நீ யார தவம் செய்ய போகிறாய்?
என்னுடைய தந்தை கற்பித்த வேத
மஞ்ச கலர் சட்டியா?
மந்திரத்தை யார்
மந்திரத்தை
மஞ்ச கலர் சட்டியா?
மேல இது பண்ண போகிற?
அதை நீ கேட்கும் போது தாயில்லா சிசுபிள்ளை எவ்வாறு தவிக்கின்றதோ அவ்வாறு உன் மனம் தவிக்கின்றது.
ஆமா,
அடி பெண்ணமரவே,
எரியவே மாட்டேங்குது.
அவர் கட்டிய புருஷன் ஒரு
மேல கை வச்சுட்டு நீ வீட்டுக்கு வந்துருவியா?
விடைதாம்பலம் கேட்டா வார்த்தை தப்பாம உனக்கு வந்து விடைதாம்பலம் கொடுத்து அனுப்புறீங்க. சந்தோஷமா நாலு வார்த்தை பேசி கொடுத்து அனுப்ப இல்லாம
ஒரு ஆம்பளை போறாங்கன்னா கரெக்டா போறாங்கன்னா விடதாம்பளம் கொடுத்துடலாம். நீ போறது யார் மேல போற?
எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று சொல்வார்கள். அதுபோல் என்னற கற்று எழுத்தற வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி தான் சொல்லுவாங்க.
பாத்துடா, ஓகேவா?
ஆனா நீ வந்து எனக்கு வந்து இப்ப சொல்றிய, ஒரு பிள்ளையை நம்ம படிக்க வைக்கிறோம்.
ஆமா ஆமா,
அது வந்து எதுக்காக பாடசாலை அனுப்புறோம்? ஒரு தந்தை செய்த தொழிலை வந்து பிள்ளை செய்தாதான் அந்த தந்தைக்கு பேரு.
இப்ப உங்க ஒப்பம் தெரிஞ்ச தொழிலை நீ செய்யணுன்ற,
நான் சோதிக்க வேண்டும். அதனால உங்களுடைய விடுதலை கேட்கிறேன்.
நீ அதை சோதிச்சுட்டு இந்த தெருவுல போனா இந்த ஊர்ல இருக்கிற சக்காச்சி புள்ள என்ன தெரியுமா சொல்லுவா? போறான் பாரு பாவின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி செய்யலாமா?
உன் பொறுப்பு தாண்டே அந்த விளக்கு.
போனாதா என்னிடம் நாதா நான் என்ன சொன்னேன் என் மீது வாதா.
எங்க பொறுப்புன்னு சொல்றேன், அது உன் பொறுப்பு.
என்ன சொல்லேன் என்று என் மீது
நான் என்ன சொன்னேன் என் மீது
டேய்.
நீ சொன்ன வார்த்தையை மறந்திடு.
மன்னவரே நீ சொன்ன வார்த்தையை மறந்திடு.
என்ன மதி மோசமா?
மோசமோ இது எப்படி ஆகுமோ? மதி மோசமோ இது எப்படி ஆகுமோ? ஏதுக்கு இப்படி வாதி செய்கிறாய்?
இப்படி வாதி செய்கிறாய்.
ஏதுக்கு இப்படி வாதி செய்கிறாய்?
வாதி நேருங்க தச்சுதான்.
மேலும் நாதா, நான் இப்ப என்ன சொன்னேன்ட்டு என் மேல கோவப்படுறீங்க.
நான்.